ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நான் மதுரை போயிருந்தப்போ செல்ஃபி எடுத்துக்கிட்டு அப்படியே வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பற்றி உங்களுக்கு வரலாறு தெரியும் எல்லாத்துக்குமே வந்து எவ்வளோ வருஷங்கள்னு தெரியாது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கட்டினது வந்துட்டு. ஆனால் திரும்ப வந்து கட்டினது வந்து நாயக்கர் காலத்தில் வந்து கட்டியிருக்கிறாங்க.
பெயிண்டிங் ஒர்க் பெயிண்ட் பண்ணி கும்பாபிஷேகத்துக்கு விசேஷம்.
கிருஷ்ண தேவராயர் காலத்தில் திரும்ப வந்து மதுரையை மீட்டு மல்லிகா போர் அவங்ககிட்ட இருந்து திரும்ப வந்து மீட்டு கட்டினதுனால இந்த கோயில் வந்து நாயக்கர் காலத்தில் திரும்ப வந்து நிறைய புதுப்பிக்கப்பட்டது. அங்கே இருக்க சிவன் கோயிலில் இருக்க தீபம் மட்டும் எப்பயுமே வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப வந்து பார்க்குறம்போது நம்ம வந்து அதிர்ஷ்டம் பண்ண மாதிரியே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தெற்கு சைடில் நோக்கி இருக்க நடராஜ சிலையும் வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து மாற்றி இருக்கும். அதை வந்து நீங்கள் போனப்போ நல்லா கவனிங்க. நேராக என்ன பண்ணுவோம், நம்ம வேகமாக போகணும்னு சொல்லிட்டு சிவனை தான் பார்க்க போவோம். அப்படியே தெற்கு சைடு பார்த்திங்கன்னா அவரோட கால் வந்து மேலே தூக்கி அப்படியே நின்றுருக்க ஒரு அது வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு வந்து. அது வடக்கா தெற்கான்னு எனக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. அதே மாதிரி அம்மனோட பாதத்தில் நல்லா கவனித்து பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட சிலையில கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த தங்கத்தால் செய்யப்பட்ட அந்த சிலை வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அந்த அம்மனோடது. அதே மாதிரி அவ அம்மனோட தலைக்கு பக்கத்தில் இருக்க அந்த கிளியும் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக பார்க்கணும். வேகமாக வேகமாக வந்து நம்ம போகணும்னு சொல்லிட்டு இது பண்ணக்கூடாது. பொறுமையாக தூரத்தில் இருந்து பொறுமையாக தரிசனம் பண்ணுறம்போது உங்களுக்கு எல்லாமே நீட்டாக தரிசனம் பண்ணலாம். ஏன் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தூணும் வந்து ஆளிகள் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக செதுக்கியிருப்பாங்க. அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா நகர்த்தக்கூட முடியாது. அந்த கல்லுலேயே நம்ம இப்போல்லாம் பஸ் பழைய ம இப்போ மெத்தடில் பார்த்திங்கன்னா சிமெண்ட் வச்சு பூசியிருப்பாங்க அங்கே. ஆனால் அங்கே வந்து சிமெண்ட்டு கிடையாது, நல்லா அரக்கு வச்சு கல்லுக்கு மேலே கல் அரக்கு வச்சு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கட்டடத்தை கட்டியிருப்பாங்க. உள்ளார வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரே சமநிலையில் இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆவரேஜாக அந்த வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கூலிங்னஸ் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்து ஒரு விஐபி டிக்கெட்டில் நேராக போய் சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கவே முடியாது. ஃப்ரீ தரிசனத்தில் போனீங்கன்னா நல்லா வந்து ஒவ்வொரு பார்ட்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க செதுக்கின சிலைகள் வந்து ஃப்ரீ தரிசனத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். விஐபி தரிசனத்தில் போய் சாமியை நேராக வேணால் பார்க்கலாமே தவிர மற்ற சிலை கட்டடங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தரிசனத்தில் பார்க்கும்போது மட்டும்தான் அதை வந்து உங்களுக்கு அந்த சிலைகளோட தரிசனத்தோட ஒவ்வொன்றா டச் பண்ணி டச் பண்ணி நம்ம வரும்போது நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். நீங்கள் அடுத்த டைம் போகும்போது மேக்ஸிமம் ஃப்ரீ தரிசனத்தில் பண்ணுங்கள். விஐபி டிக்கெட்டில் போனால் சாமியை மட்டும்தான் பார்த்துட்டு வர முடியும். இதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன் கிழக்கு கோபுரத்தில் வந்து மக்கள் வந்து அந்த பெரிய கோபுரத்து வழியாக ஏன் விடுறது இல்லைன்னு ஒரு கதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. மன்னர் ஆட்சியில் வந்துட்டு அந்த பத் மீட்டிங் கால் வந்து அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் நடந்திருக்கு. அப்போ வந்து படை வீரரும் மன்னரும் வந்து வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க அந்த மண் முன்னாடி இருக்க அந்த தூண்கள் வந்து இடிஞ்சு விழுந்ததில் ஒரு ஆறு ஏழு பேர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை கட்டுனாங்க, திரும்பவும் இதாயிருச்சு.
இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்டபம் இடிஞ்ச மாதிரி தான் இருக்கும் அந்த பகுதியில் வந்துட்டு. அது கட்டணும்னு நினைக்கிற போது அது ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து இப்போ போட்டுட்டாங்க. அதனால அந்த வழியை விட மாட்டாங்க. போலீஸ் பாதுகாப்புக்கு மட்டும் அந்த இடத்துல ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து அவங்களோட உட்காந்து அங்கே வந்து வ வர்றது போகிறது கணக்கு வழக்கு எல்லாமே பார்த்துட்ருப்பாங்க. அது பக்கத்தில் வந்து கிழக்கால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்து வழியாக வெளியில் வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் தெப்பக்குளம். நீங்கள் வெளியில் வரும்போது நேராக வந்து வடக்கு வாசலோ தெற்கு வா மேற்கு வாசலோ போயிட்டிங்கன்னா தெப்பக்குளத்தை பார்க்க முடியாது. தெப்பக்குளம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரும்போது அப்படி திரும்ப நீங்கள் கிழக்கு சைடு வாங்க. கிழக்கு சைடு வந்து பார்த்திங்கன்னா தெப்பக்குளத்து பக்கமும் இருக்க சிற்பங்கள் வந்து பார்த்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஆனால் மீனாட்சி அம்மன் கோயிலில் டக்கு டக்கு டக்குன்னு நான் சாமியை பார்த்துட்டு வந்துடலான்னு கூடாது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேற்கு சைடு போகும்போது கொஞ்சம் மேற்கு சைடு வந்து கொஞ்சம் வந்து மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் மற்ற சிலைகள் எல்லாம் ஒவ்வொரு படியாக நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க பார்த்தீங்கன்னா தங்க கோபுரம் எல்லாமே நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாளே ஆகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லா பக்கமும். அதே மாதிரி பள்ளி மடத்துக்கு வந்து அலௌடு இல்லை. அங்கே இருக்கிற வந்து பூ பூசாரிகளுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் அலௌடு. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆயிரத்து அப்புறம் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலைகளும் இருக்கும். அதையும் வந்து நீங்கள் பொறுமையாக கவனிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த மண்டபத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாம். அங்கே மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மதியம் வந்து போனீங்கன்னீங்கன்னா மதிய சாப்பாடு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஃப்ரீ கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடு வந்து கரெக்டாக ஒரு மணிக்கு பன்னெண்டரைலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்லாம் வந்துட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நான் நைட்டு நேரத்தில் போனதுனால என்னை எடுத்திருக்கிறேன். பகல் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இன்னும் வந்து கிளாரிட்டியாக இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த குங்குமத்தை அப்படியே நான் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு அப்படியே ஒரு சாமியை முடிச்சுட்டு அதுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு ஆயிரங்கால் மண்டபம் மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து யாரையும் அலோவ் பண்ணுறது கிடையாது. கிழக்கு கோபுரத்துக்கு கிழக்கு சைடு வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து மதுரைக்கு போனீங்க அப்படின்னா மதுரையில் மட்டும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு நாள் ஸ்பெண்ட் பண்ணால் தான் மதுரையே சுற்றி பார்க்க முடியும். அவ்வளோ வந்து இடங்கள் இருக்குது. தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில், அழகர் கோயில், திருப்பரங்குன்றம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இருக்க இடம் இருக்குது. நான் வந்து திருமலை நாயக்கர் மகால் இன்னும் நான் மதுரையில் பார்த்திங்கன்னா திருமலை நாயக்கர் மகால் பார்த்தது கிடையாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து திருப்பரங்குன்றமும் போனதில்லை. இந்த ரெண்டும் வந்து என்னோடய மைண்டில் வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுன்னு இருக்குது. அடுத்த டைம் கண்டிப்பாக போகும்போது நான் உங்களுக்கு வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். எனக்கு வந்து இந்த ரெண்டு இடத்த இன்னும் நான் பார்க்கவே இல்லை மதுரையில் வந்துட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் கோயில் மாதிரி அங்கே வந்து ஒரு கோ அம்மன் கோயில் இருக்குது. அந்த ம சடனாக எனக்கு மைண்டுக்கு அந்த அம்மன் கோயில் நேம் ஞாபகம் ஞாபகத்துக்கு வரமாட்டுது.
ரொம்ப சூப்பராக இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா. அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடை வீதி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இந்த அளவு கடை இருக்காது. பார்த்தீங்கன்னா கடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீதியும் மா மேற்கு வாசலும் சரி கிழக்கு வாசலும் சரி எல்லா பக்கமும் வந்து கோயிலை சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் கடை வீதி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு தெற்கு வாசல் வழியாக வந்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜுவல்லரி கடையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். ஜுவல்லரி ஸ்டோர்ஸில் வந்துட்டு நீங்கள் நினச்ச மாதிரி டிசைன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மதுரையில் வந்து சென்னை மதுரை சென்னையை விட வந்து உங்களுக்கு மதுரை வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். அப்படியே நான் வந்து கடை வீதி வழியாக அப்படியே நடந்துட்டு அங்கே இருக்க ஜுவல்லரி கடை எல்லாத்தையும் அப்படியே வீடியோஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன் நானும் அம்மாவும். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணி பத்து மணிக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோடு வந்து அவ்வளோ டிராஃபிக். அதனால தான் இதை வந்து நம்ம தூங்கா நகரம்னு சொல்லுவோம். மற்ற ஊர்லலாம் பத்து மணி ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் கம்ப கூட்டுறா கேட்டு ஆடுறா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து மதுரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்குமே ஒரு பிஸியாக இருக்கும். அது தெப்பக்குளம் மாரியம்மன்லாம் இப்போ நைட் நைட் நேரத்தில் போயிட்டீங்க அப்படின்னா அந்த லைட் செட்டிங்க்கு நைட்டு நேரம் தான் உங்களுக்கு எப்படியாவது சாப்பிட்ணும் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட அந்த டின்னர் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த அவ்வளோ வந்து மைண்ட் செட்டப் இருக்கும். மதுரையா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஊரா அப்படின்னு கேட்குற அளவுக்கு மதுரை வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் நைட் நேரத்தில் மட்டும்தான். எப்பயுமே வந்து எல்லா பக்கமும் ஒரு லைட் செட்டிங்ஸோடு அப்படியே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரின் ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா கடை வீதியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நைட் நேரத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட் நேரத்தில் அவ்வளோ அழகாக இருக்கும். கடை வீதி அப்படியே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்து அந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா நகை கடையிலேருந்து எல்லாமே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம் அம்மாவும் நானும் வந்துட்டு. Thank you, நன்றி. எங்கள் வீடியோ.